Hello friends, welcome to K Guru Academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு முக்கியமான தகவல் தான், ஓகேவா? ஸோ வந்து நீங்கள் இமேஜில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், குரூப் ஃபோர் தேர்வை ரத்து செய்ய சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் இபிஎஸ் அவர்கள் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக கவனிக்கப்படுது. ஏன் அப்படின்னா, நடந்து முடிஞ்ச அந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுலேருந்து இப்போ டென்டேட்டிவ்க்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் அது பல விதமான குளறுபடிகளை தான் சந்திச்சிட்ருக்கு, ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்பொழுது என்னுடைய பார்வையில் இது எப்படி தெரியுது அப்படின்னா, இந்த எக்ஸாமே வந்து இவங்க கண் துடைப்புக்காக வச்சுட்டாங்களோ, அது எலெக்ஷன் இருக்கும் பொழுது இப்படி எலெக்ஷன் அடுத்த வருஷம் இருக்கும் பொழுது இப்படி ஒரு எக்ஸாம் இப்போ வரும்னு யாருமே எதிர்பார்க்கல. அப்படி இருந்தும் ஒரு எக்ஸாம் இவங்க வைக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு லைட்டாக ஒரு டவுட் இருந்தது. பட் ஆனால் நான் அதை பெருசாக எடுத்துக்கல, நானும் மற்ற எல்லார மாதிரியும் கடந்து போயிட்டேன். ஆனால் இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இந்த எக்ஸாமே இவங்க கண் துடைப்புக்காக வச்சுருப்பாங்களோ, ஆல்ரெடி வந்து ஆட்களை செலக்ட் பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகங்கள் எல்லாத்தையுமே எழ வைக்கிது. ஸோ இது வந்து யூஸ்வலாக ஒரு நார்மலாக ஒரு போட்டித் தேர்வாளராக ஒவ்வொருத்தருக்கும் எழக்கூடிய எண்ணங்களை தான் இப்போ நான் சொல்லிகிட்ருக்கேன், ஓகேவா? பர்சனலாக என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் நான் இப்போ சொல்லலை. ஸோ இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மாணவர்கள் மத்தியில் இந்த மாதிரியான குழப்பங்கள் எல்லாத்தையும் ஏற்படுத்தியிருக்குங்கிறது தான் உண்மை. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும் பொழுதுலேருந்து, அதாவது இந்த கொஷின் பேப்பரோட சீல் ஓப்பன் ஆனது ஒரு இடத்துல மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல அது மாதிரி சீல் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ அந்த விஷயம், அப்புறம் வந்து கொஷின் பேப்பர் இது கொஷின் வினாத்தாள் வந்து எப்படி இருந்தது, அந்த தமிழுக்கான வினாக்கள் எப்படி கடினமாக இருந்தது, ஸோ அதில் எப்படி சில ஆட்கள் வந்து நிறைய கட் ஆஃப் வந்து போட்டிருக்காங்க, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேள்விக்குள்ளாக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இதை தொடர்ந்து நம்ம வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கு வந்து சரியான சொல்யூஷன் கிடைக்கல அப்படின்னும் பொழுது இப்போ இந்த இந்த ஒரு விஷயத்தை எடுத்து எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறது நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது, ஓகேவா? ஏன்னா நம்ம நிறைய போராட்டங்கள்லாம் பிளான் பண்ணோம். அது மட்டும் இல்லை, இந்த டென்டேட்டிவ் கீ விட்டாங்க இல்லையா, ஸோ அந்த கீழேயுமே நிறைய ஆன்சர்ஸ் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்மளும் வந்து அந்த ஆன்சர் கீஸை எடுத்து அனலைஸ் பண்ண போகிறோம், அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ அதில் நிறைய ஆன்சர்ஸ் வந்து தவறாக இருக்கிறது, அதுக்கு நம்ம வந்து கீ சேலஞ்ச் பண்ணலாம். ஸோ நான் அது எப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு ஒரு லைவில் வந்துட்டு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நமக்கான போராட்டத்தில் ஒரு எதிர்க்கட்சி தலைவர், அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நபருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது இருக்குங்கிறது நமக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம். ஸோ இது ஒரு பாசிட்டிவ் சைனாக எடுத்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாம்னால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் உயிர் இழந்தது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு கவர்மெண்ட்டுக்கு இது நல்லது கிடையாது, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். ஸோ வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கப்படணும்னா தேர்வுகளில் இந்த மாதிரியான குளறுபடிகள்லாம் நடக்காமல் இருக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் அவங்க தான் சரி பண்ணணும், ஓகேவா? அண்ட் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய உங்களுக்கு என்னுடைய ஒரு சின்ன ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. என்னென்னா, ஒரு தேர்வு அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையை நிர்மாணிக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை தயவு செய்து எல்லாருமே கைவிட்டுருங்க, ஓகேவா? ஸோ அது ஒரு தேர்வு எழுதுகிறோம், அந்த எக்ஸாமில் பாஸ் ஆனோம், நமக்கு அந்த கட் ஆஃப் கிளியர் பண்ணோன்னா ஒரு ஜாப் கிடைக்கும், கவர்மெண்ட் ஜாப், ஓகே, நல்ல சேலரி, ஒரு ஏஜ் வர உங்களுக்கு ஜாபில் வந்து செக்யூர் இருக்கும், எல்லாம் சரிதான். ஆனால் அது மட்டுமே அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு அதுலேருந்து வெளில வாங்க. ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறதுனால தான் இந்த மாதிரியான விபரீதமான முடிவுகள்லாம் வந்து நடக்கிறதுக்கான காரணங்கள், ஓகேவா? ஸோ வந்து ஒரு எக்ஸாம் அப்படிங்கிறத எக்ஸாமாக பாருங்கள், ஓகேவா? அதை லைஃபாக தூக்கி வச்சுட்டு கொண்டாடாதீங்க. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தான் பண்ணணும், ஓகேவா? உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தான் இந்த மாற்றங்கள் வரணும். ஸோ எக்ஸாம் தான் இல்லைன்னு சொல்லலை, கவர்மெண்ட் ஜாப் தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனாலும் அதை ஒரு தூரத்தில் வச்சு பாருங்கள், ஓகே? ரொம்ப தூக்கி உள்ளே போடுறதுனால தான் இந்த மாதிரியான சில அசம்பாவிதங்கள் வந்து நடக்குது, ஓகேவா? நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இவ்வளோ நாளாக போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ண ப்ரிப்பரேஷனுக்கு சொல்லித்தரக்கூடிய நபர்களே வந்து இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ப்ரைவேட் ஜாப் போகிறதுனா போங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நிலைமை தான் இப்போ வந்து இருக்குது, ஓகேவா? இந்த நிலைமை மாறி வரும், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இப்படி ஒரு நிலைமை இருக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மனநிலை தான், ஓகேவா? ஸோ எந்த அளவுக்கு நம்மளுடைய மனநிலை வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தான் பார்த்துக்கணும், ஓகே? ஸோ உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். ஸோ எக்ஸாமை வெறும் எக்ஸாமாக பாருங்கள், அதை ரொம்ப தூக்கி வச்சு அப்ரிஷியேட் பண்ணாதீங்க. அந்த எக்ஸாம் இல்லைன்னா அடுத்த எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். அப்படி எக்ஸாமே இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப்ரைவேட் ஜாப் இருக்குது. ஏன்னா அதாவது ஒருத்தருக்கு சாக துணிச்சல் வருது அப்படின்னா அந்த துணிச்சலோடு வாழ்ந்து பார்த்துடலாம், ஓகேவா? ஸோ அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க எப்போதுமே. ஒருத்தருக்கு சாகிறதுக்கான தைரியம் இருக்குது அப்படின்னும் பொழுது கட்டாயம் அவங்களால வாழ முடியும், ஓகேவா? ஸோ அந்த எந்த ஒரு சூழ்நிலையும் அந்த மாதிரியான எண்ணங்கள் யாருக்குமே வரக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட் இந்த இடத்துல. ஸோ வந்து கட்டாயம் உங்களுக்கான வழிகாட்டுறதுக்கு நம்ம இருக்கோம் அப்படின்னும் போது நீங்கள் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் உங்களோட ப்ரிப்பரேஷன்ஸை பண்ணுங்கள். ப்ரிப்பரேஷன் வந்து எனக்கு ஃபினான்ஷியலாக ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது, என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ப்ரைவேட் ஜாப்பை சைட் பை சைட் பண்ணிக்கிட்டு உங்களோட ப்ரிப்பரேஷன்ஸை இன்னொரு சைடில் வச்சுக்கோங்க. ஸோ வந்து முழுக்க முழுக்க ப்ரிப்பரேஷன் அதுதான் லைஃப் அப்படின்லாம் விட்டுறாதீங்க, ஓகேவா? ஸோ வந்து பார்த்துக்கோங்க, உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களோட டிசிஷன்ஸை எடுங்க, அடுத்தடுத்து நகர்ந்து போங்க, ஓகேவா? இதுலேயே இருக்காதீங்க, அதாவது அந்த விரக்தியிலே இருக்காதீங்கன்னு சொல்கிறேன். முடிஞ்சிருச்சு, யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது, மாற்ற முடியாது, இதுதான் சூழல்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த சூழலுக்கு உகந்த மாதிரி நம்மளை நாம் என்ன பண்ணிக்கணும், அட்ஜஸ்ட் நம் நம்மளை நாம் மாற்றிக்கிட்டு அந்த விஷயங்களுக்கு வாழ பழகிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய சூழலை அமைச்சிக்கிட்டு நம்ம மூவ் ஆன் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு கவர்மெண்ட் ஜாபை இந்த அளவுக்கு நம்ம தலையில் தூக்கி வச்சு பார்க்குறதுக்கான அந்த ஒரு சூழல் வந்து இப்போ இல்லை, ஓகேவா? முன்னாடி இருந்தது, நான் இல்லைன்னு சொல்ல. முன்னாடி ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னும் பொழுது அதுக்கு நம்ம உயிரை கொடுத்து படிக்கிறோன்னும் பொழுது என்ன பண்ணுறோம், அதுக்கான பலனை வந்து அனுபவித்தோம். ஆனால் இப்போ தற்பொழுது இருக்கிற சூழல் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கொஷின் பேப்பர் வர்றதுலேருந்து திரும்ப உங்களுடைய அந்த ஓஎம்ஆர் பார்த்துருப்பீங்க நியூஸில், தந்தி டிவியில் கூட சொல்லியிருந்தாங்க. ஓஎம்ஆர்ஸ்லாம் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகும்பொழுது அந்த வேனில் வந்து சிதறி கிடந்தது அப்படின்ற மாதிரி, அதாவது ஓப்பனில் இருந்தது, ரெண்டு பெட்டி வந்து ஓப்பன் ஆகிருந்தது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு மாணவர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் யோசிச்சு பாருங்கள். ஸோ அதனால் இது உண்மையோ பொய்யோ அது நமக்கு தேவையில்ல. அவங்க ஃபோட்டோவோடு தான் போட்டிருக்காங்க. ஸோ வந்து உண்மையாக தான் இருக்கணும், பொய்யா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, அது உண்மையோ பொய்யோ என்ன நடந்தாலும் சரி, நடக்கிறது நடக்கட்டும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய அந்த ப்ரிப்பரேஷன்ஸ் இல்லை உங்கள் பங்குக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும் உங்களோட ப்ரிப்பரேஷனில் அதை மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள். ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் இருக்குன்னா தயவுசெய்து ஒரு ப்ரைவேட் ஜாப் போய்கிட்டே படிங்க. இல்லை எனக்கு படிப்பு இது வேண்டாம் அப்படின்னு செட் ஆகாதுன்னு நினச்சிங்கன்னா விட்டுட்டு ப்ரைவேட் ஜாப் பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. புரியுதா? இதனால் வந்து எதுவும் வந்து என்ன சொல்கிறது, கப்பல் கவுர போகிறது கிடையாது. ஸோ எந்த ஒரு விஷயமும் நிற்க போகிறது கிடையாது. ஸோ வந்து உங்களோட ப்ரிப்பரேஷன்ஸை பார்த்துக்கோங்க. ப்ரிப்பரேஷன் செட் ஆகலைன்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து அடுத்தடுத்து என்னன்றதை பார்த்துட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். சும்மா இதிலேயே இருந்துட்டு இந்த மாதிரி தவறான எண்ணங்கள் வளர்த்திக்கிட்டு தவறான முடிவுகளை எடுத்துறாதீங்க அப்படிங்கிறது தான் ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட். ஏன்னா உயிரோட மதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விலை மதிக்க முடியாதது. ஓகேவா? ஒரு நம்ம நினச்சா ஒரு உயிரை வந்து அழிக்கலாம் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு விதத்துலையும் நியாயம் கிடையாது, அது தர்மமும் கிடையாது. ஓகேவா? ஸோ உங்கள் உயிரை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை அப்படிங்கிறத மட்டும் எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரியா? அவனாக கொடுத்த உயிர் அவனாக எடுத்துப்பான் அப்படிங்கிற மாதிரி இயற்கை தந்த உயிர் இயற்கையாகவே இயற்கையிடம் கலக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில விஷயங்களை உணர தொடங்குங்க. சரியா? சும்மா ஏதோ ஒரு ரேஸில் நானும் ஓடுறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் சுற்றி என்ன நடக்குதுங்கிறத கொஞ்சம் கவனிங்க. ஓகே? ஸோ இது வந்து ஒரு அந்த நியூஸ் பார்த்ததுலேருந்து எனக்கு அது மைண்டில் ஓடிட்டே இருந்தது. ஸோ நான் அதை சொல்லணும்னு நினச்சேன், அதையும் சேர்த்து நான் சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த அந்த எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாமை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிட்டார். ஸோ இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அதில் இருக்கக்கூடியதை ஆராய்ங்க, சி இதில் வந்து ஆய்வு பண்ணுங்க அப்படிலாம் சொல்லாமல் ரத்து செய்யுங்கன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஸ்ட்ரிக்டாக அதாவது ரொம்ப ஒரே வார்த்தையில நச்சுன்னு அடிச்சிருக்காரு. ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப நல்ல விஷயம், பாசிட்டிவ் சைனாக இருக்குது. ஓகேவா? ஸோ இதை வந்து ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் நம்பிக்கையாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னும் போது இதை நம்ம பாசிட்டிவாக நம்பிக்கையாக எடுத்துகிட்டு நம்ம அடுத்ததுக்கு மூவ் ஆன் பண்ணணும். ஸோ வந்து நமக்கு ஏதாவது கெடுதல் நடக்குது, இல்லை நமக்கு எதிராக ஒரு விஷயம் நடக்குதுன்னும் போது நமக்கு நியாயம் கேட்கவும் சில நபர்கள் இருக்காங்க. அது யாராக வேணாலும் இருக்கட்டும். ஸோ இப்போ வந்து இவங்க சொல்லியிருக்காங்கன்னும் போது கண்டிப்பாக எதிர்கட்சியில் யார் இருந்தாலும் இந்த சூழ்நிலைக்கு இதை தான் சொல்லுவாங்க. இது நமக்கே தெரிஞ்ச விஷயம்தான் இல்லையா? பர்டிகுலராக நான் இந்த பார்ட்டி அந்த பார்ட்டின்னு சொல்லலை, ஏன்னா பாலிட்டிக்ஸ் நான் பேசலை. ஆனாலும் ஒரு இந்த இடத்துல யார் இருந்திருந்தாலும் ஒரு எதிர்கட்சி தலைவராக யார் இருக்காங்களோ அவங்க இதை தான் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு கவர்மெண்ட் வந்து எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு கவர்மெண்ட் ஒரு ந விஷயம் தவறாக போகுது அப்படின்னும் போது அந்த இடத்துல சுட்டி காட்டக்கூடிய நபராக யார் இருப்பா? எதிர்கட்சி தலைவர் தான் இருப்பாங்க. இது நம்ம பாலிட்டிலே படிச்சுட்ருக்கோம். ஓகேவா? அப்படி பார்க்கும்பொழுது இது ஒரு நமக்குன்னு ரொம்ப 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 நல்ல விஷயம். ஸோ நமக்கு ஒரு அநீதி நடந்திருக்குன்னும் போது அந்த விஷயத்தை கரெக்டாக எடுத்து இங்கே அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நமக்கு நல்லது நடக்கும், அதாவது பாசிட்டிவான விஷயங்கள் மாறும் அப்படின்னு சொல்லி நமக்கு நியாயம் கிடைக்கும்னு சொல்லி நம்ம நம்பிக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். ஓகே, சரி, நம்ம இப்போ அடுத்து வந்து லைவ் இருக்குது.
அந்த லைவில் வந்து நம்ம டென்டேட்டிவ் கீ பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதை வந்து கட்டாயம் எல்லோரும் அட்டன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது Kamali from K Guru Academy. Thank you.